வணக்கம், என் பெயர் நிதிகா. பதிவு எண் முந்நூற்றி ஒன்று. இப்போ பார்க்க போகிறது இஷ்ட தெய்வம் அம்மன் பாடல். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருகே ஸ்ரீதுர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குலத்தருகே சீர்துர்க்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே பெண்ணவளின் கண் மின்னல் போல் மேனி அன்னை சிவகாமி இன்பமெல்லாம் தருவாய் எண்ணமெல்லாம் நிறைவாய். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூச்சூடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே. மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியனே, சங்கடம் தீக்கிட சருதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியன் கனிமுகம் கொண்ட நல்கற்ப நல்கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. மங்கள ரூபிணி மதியினி சூலினி மன்மத பாணியலே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. மருவத்து வாழும் மருதரசி மங்கள மனக்குறையெல்லாம் தீர்த்திடுவாய். உன் திருவடி தேடி வருபவரை திருவருள் புரிந்தே காத்திடுவாய். ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா அம்மா தாயே ஆடுகவே. நன்றி, வணக்கம்.